அனைவருக்கும் வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு விநாயகப் பெருமான் அருளால் செல்வ கணபதி, சித்தி கணபதி, சக்தி கணபதி, யோக கணபதி, ஆரோக்கிய கணபதி, இந்த தெய்வ பிள்ளையார் தெய்வத்தின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது ஏற்படட்டும். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்க பிள்ளையார் பகவானின் சக்தி கிடைக்கட்டும். இந்த வார கிரக நிலைகளை பார்ப்போம். இவ்வார கிரக நிலைகள்: குரோதி ஆண்டு ஆனி மாதம் 25ஆம் தேதி சித்த யோகம், மகம் நட்சத்திரம் இன்று, சதுர்தசி திதி. மகர ராசி நேயர்கள் உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் அல்லது நண்பர்களாக இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் பேசும்போதும் பழகும் போதும் மிக கவனமாக இருப்பது நல்லது. சில விஷயங்களில் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. ராகு ராசியில் ராகு, மீன ராசியில் ராகு, செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய். நிலம் வீடு, வீடு கட்ட, நிலம் வாங்க அல்லது வழக்குகள், நிலம் வீடு சம்பந்தமான வழக்குகள் வெற்றி பெற முருகப்பெருமானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானையும் வழிபடுவது யோகம் உண்டாகும். ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லா பாக்கியம், குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி தவித்து கொண்டிருப்போருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். மூன்றாம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன். மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த வருடம் இருக்கும். இந்த மாத துவக்கம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். கல்வியில் நீங்கள் நினைத்த இலக்கை அடைவீர்கள். எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் அகலும். கல்விக்கு உண்டான பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல உங்களை விட அதிகம் நன்றாக படிக்கும் மாணவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருந்து நீங்கள் எழுதக்கூடிய தேர்வுகளிலும் அல்லது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் வெற்றிக்கு துணையாக இருப்பார்கள் மாணவர்கள். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஆறாம் இடத்தில் சந்திர பகவான், ஏழில் கேது.
ஜென்மத்தில் ராகு மிரட்டும் ராகு மதில் மேல் பூனை போல் வெற்றிகள் வரும் என்று காத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வெற்றி கிடைக்குமா, வேறு யாருக்காவது போய்விடுமா, இந்த மதில் மேலே பூனை வந்து எந்த பக்கம் தாவுன்றது தெரியாது. அதுபோல சில மனிதர்கள் அவர்களை நம்பி இருப்பீர்கள், உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்று, அவர்கள் மனம் எப்படி மாறும் என்று தெரியாது. குரு பகவானை வழிபடுவது கோடி நன்மைகள் உண்டாகும். காதல் ஏமாற்றங்கள் சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக அந்த ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம். திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குருவின் பார்வை 11ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் சனி பகவான். விரய சனி, சனியின் ஆதிக்கத்தில் மீனராசி நேயர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். மெல்ல மெல்ல கிரகங்கள் எல்லாம் குருவின் பார்வைகள் உங்களுக்கு நன்மை செய்தாலும் சில பிரச்சனைகளும் உங்களை தேடி தேடி வரும். வேண்டாம் என்று விலகிச் சென்றாலும், ஒரு குடும்பத்திற்கு நீங்கள் நல்லது செய்ய முயன்றாலும் அந்த நல்லது அப்படியே உங்களுக்கு விஷமாக மாறும். உங்களை அவமானப்படுத்துவார்கள். கவனமாக இருப்பது நல்லது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு தீமை செய்யாமல் நன்மை செய்ய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதியாத், ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதியாத் என்று ராகு கேது காயத்ரி மந்திரங்களை சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இந்த ராகு கேது தீமைக்கு பதிலாக நன்மைகளை வழங்கும். துர்க்கையம்மனை வழிபடுவது யோகம் உண்டாகும். மீனராசினியர்கள் நான் கண்டவரை மீனராசினியர்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகள் அதிகம் செய்வார்கள். தனக்கு இல்லாவிட்டாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வாங்க, கடன் வாங்கியா செய்வாங்க. ஆனால் இந்த நேரம் அது போன்ற நிலைகளை வந்தால் நீங்கள் கவனமாக உஷாராக இருப்பது நல்லது. உங்கள் எதிர்காலத்திற்கு தேவையான செல்வ பாதுகாப்பை செய்து கொள்வது நல்லது. கடன் வாங்காமல் இருப்பது மீனராசிக்கு யோகம் உண்டாகும். கடன் வாங்கினா சிக்கலில் மாட்டிப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டு சில தெரியாத தொழில்களை செய்வதை நிறுத்திவிட்டு உழைப்பின் மூலமாக உழைப்பின் மூலமாகவும் உங்களுக்கு தெரிந்த தெரிந்த தொழிலை செய்வதன் மூலமாகவும் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டே வாருங்கள். சிவபெருமான், என்னுடைய வீடியோவில் சிவபெருமான் ஃபோட்டோ போட்டிருப்பேன். பொறுமையாக இருன்னு சொல்லி கையை காட்டுவார். அதில் என்னுடைய அருள் ஆசியும் உங்களுக்கு உண்டு என்று சொல்வதைப் போல் அந்த புகைப்படம் இருக்கும். பிரதோஷ நாட்களில் நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் ஒரே நேரத்தில் வில்வ இலை ஏலக்காய் மாலை போட்டு வழிபடுவது, தீபம் ஏற்றி வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாக வேண்டும். ஒரு சிலர்கள் தன் வாழ்க்கையை இழந்திருக்கலாம், தன்னுடைய மனைவி குழந்தைகளை பிரிந்திருக்கலாம், வருமானத்தை இழந்திருக்கலாம், செய்யும் தொழில் மூடப்பட்டிருக்கலாம். நிராயுதபாணியாக மீனராசினியர்கள் இருந்தால் இப்ப இருக்கக்கூடிய குரு பார்வை, குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியும் அவரே, ஜீவனஸ்தானாதிபதியும் பத்திற்குரிய கர்மஸ்தானாதிபதியும் குரு பகவானே. குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் இழந்த செல்வங்களை மீண்டும் திரும்ப பெறலாம். மகாவிஷ்ணு பெருமானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. ஏழரை சனி எப்பொழுது வந்துவிட்டாலும் அல்லது சனி தசை நடந்தாலும் சனி புத்தி நடந்தாலும் அல்லது அஷ்டமத்து சனி அல்லது ஏழாம் இடத்தில் சனி, லக்னத்தில் சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, விரயஸ்தானத்தில் சனி போன்று சனி தோஷங்கள் இருக்கும் என்றால் அந்த சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்று தீபம் ஏற்றி எள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் சனி ஸ்லோகங்கள் சொல்லி தோஷங்கள் பெருகாமல் இருக்க வாழ்க்கையில் வசந்தங்கள், சந்தோஷங்கள், நீங்கள் எதிர்பார்த்த செல்வங்கள் கிடைக்க சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்கள். அதே சமயம் சனி தோஷம் இருந்தால் அந்த தோஷம் நிவர்த்திக்கு ஒரு நோய் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்றால் அந்த நோய்க்கு உண்டான மருந்துகளை கொடுப்பார் மருத்துவர், டாக்டர். அந்த மருந்து வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் உருவாகாமல் இருக்கிறதுக்கு, கெடுதல் செய்யாமல் இருப்பதற்கு கூட துணை வைட்டமின் மாத்திரைகளை கொடுப்பார். அந்த விட்டமின் மாத்திரைகள் இந்த நீங்கள் அந்த நோய்க்கு உண்டான மருந்து உங்களுக்கு பெரும் பாதிப்பை, பக்க விளைவுகளை ஏற்படாத வண்ணம் காப்பாற்றும். அதே போலதான் மகாவிஷ்ணு பகவானை நீங்கள் வழிபடுவது ஏழரை சனி தோஷங்களை நீக்கும், சனி தாக்கங்களை குறைக்கும். திடீர் திடீர் என்று ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரும். கடன் நிறைய ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதற்கு முன்பும் ஏற்பட்டிருக்கும். இது பொது பலன்கள் மட்டுமே. உங்கள் சுய ஜாதகத்தின் தசாபுத்தியின் மூலமாகத்தான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். என்ன திசை நடக்கிறதோ, பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், குரு தசையில் பிறந்திருக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி தசையில் பிறந்திருக்கலாம். அடுத்து ரேவதி புதன் திசையில் பிறந்திருக்கலாம். இந்த மூன்று தசைகளும் மிகப்பெரிய திசைகள். கிட்டத்தட்ட குரு தசை 16 வருடம், சனி தசை 19 வருடம், அடுத்து புதன் மகா தசை 17 வருடம், அதன் பிறகு கேது தசை. ஏறக்குறைய வாழ்நாளில் 50 வருஷம் இந்த 4 திசைகள் வந்துவிடும். அதன் பிறகு சுக்கிர தசை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு மூன்றாம் ஸ்தானத்திற்கும் எட்டாம் பாவத்திற்கும் சொந்தமான கிரகம். மீனராசிக்கு சுக்கிர தசை வேலை செய்யுமா? நிச்சயமாக உங்கள் சுயஜாதகத்தில் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் 11ஆம் இடத்தில், லாபஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், 7ஆம் இடத்தில் இருந்தால் சுக்கிரன் நீச்சம். உங்களுக்கு மீன ராசிக்கு கன்னியா ராசியில் சுக்கிரன் இருந்தால் நீச்சம். மனைவி மூலமாக, கணவன் மூலமாக ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதுக்கு என்ன எனக்கு பிறக்கும்பொழுது அந்த கிரகம் இருந்தால் நான் என்ன செய்வேன், அதுக்கு என்ன செய்யணும்? நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. உங்கள் திசைக்கு என்ன என்ன உங்கள் திசையில் இப்போ 19 வருடம் சனி மகா தசை இருக்குதுன்னா நீங்கள் எந்த புத்தி நடக்குதுன்னு என்பதை பார்க்க வேண்டும். அந்த 19 வருடங்களை 9 கிரகங்களும் தனித்தனியாக அவர்களுக்கு உண்டான மாதங்களை எடுத்துக்கொள்வார்கள். ஒவ்வொரு 9 பேரும் தனியாக பிரித்து எடுத்துப்பாங்க. அப்போ எந்த திசை நடக்குதுன்னு பாருங்க. அந்த திசைக்கு உண்டான தெய்வங்களை வழிபடுங்கள். மீனராசி நேயர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப நிறைய விஷயம் தெரிந்தவர்கள். ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டால் அந்த சிக்கலில் இருந்து எப்படி உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற அதீத அறிவு இயற்கையாக உள்ள நீங்கள், ஆனால் ஏழரை சனியில் மட்டும் நீங்கள் அந்த சிக்கலில் இருந்து சிக்கிக்கொள்ளத்தான் வாய்ப்புகள் உருவாகும். அப்போ எந்த கிரகங்கள் உங்களுக்கு, எந்த பகவான், இப்போ ஏழரை சனினா சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவான் இப்பொழுது விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு நிறைய கடன் உருவாகும், ஒரு சிலருக்கு பணம் வெளியே கொடுத்து திரும்ப வராது, இன்னும் சிலருக்கு ஆசை வார்த்தைகளை சொல்லி வேறு ஒரு வியாபாரம் இருக்கிறது, வியாபாரங்கிறது வேற ஒரு தொழில் நடக்குது, இதில் நீங்கள் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் உங்களுக்கு நிம்மதியாக டெய்லி ஒரு 5000 வந்துடும் அப்படின்லாம் சொல்லி ஏமாற்றுவார்கள். மிக ஜாகிரதையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் செய்திகளை பாருங்கள். உங்களுக்கு ஒரு லிங்க் வரும், அந்த லிங்கை நீங்கள் தட்டிடாதீங்க. சைபர் கிரைம்லேருந்து இன்னைக்கு காவல்துறையினர் வெளியிட்டிருக்காங்க. எப்படி பலவிதமான நூதன முறையில் பணம் ஏமாற்றும் வழிவகைகள் புதுசு புதுசாக உருவாக்கி கொண்டே இருக்கிறது. கவனமாக இருங்கள். உங்களுடைய வெல்விசர்கள் நீங்கள் நல்லா இருக்க வேண்டும், உண்மையில மனதார நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று வாய் வழியாக சொல்லாமல் இதயபூர்வமாக நினைக்கக்கூடிய சொந்தங்கள், உறவுகள் அல்லது நல்ல நண்பர்கள், அவர்களிடம் நீங்கள் செய்யும் தொழில் இது மாதிரி நான் பண்ண போகிறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த சூழ்நிலையில் நான் மீண்டு வரணும்னா இதை பண்ண போகிறேன், இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது சொல்லுங்கள். அவங்க உங்களுடைய நலம் விரும்பிகளாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்வார்கள். ஏழரை சனி எனும் போது மதி அப்படி மழுங்கி விடும். அந்த மதி மழுங்கி போச்சுன்னா செய்யறது எல்லாமே தப்பாக போடும். இந்த சமயம் குரு பகவான் நண்பனாக, உறவாக, காக்கும் கடவுளாக உங்களை காத்து கொண்டிருக்கிறார். 11ஆம் இடத்தில் குரு பார்வை, ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, நேரடியாக 7ஆம் பார்வையாக குருவின் 7, 9, 11 இந்த 3 ஸ்தானங்களில் குருவின் பார்வை மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்போர் இந்த வாழ்க்கையாவது நமக்கு ஒரு நிம்மதியை தருமா என்று பெண் பார்த்து கொண்டிருப்போர், மாப்பிள்ளை பார்க்குறவங்க வந்து இந்த நேரம் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் மாதந்தோறும் அல்லது வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி கொண்ட கடலை மாலை போட்டு அர்ச்சனை செய்வது குரு சக்தி பெறலாம். குரு பலம் சிறப்பாக உள்ளது மீனராசிகளுக்கு. நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், கிடைச்சிருக்கும், ஏற்கனவே நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கும். உடல் ஆரோக்கிய பாதிப்பு உங்களுக்கு இருக்கிறதுனா ஆஞ்சநேயர் பகவானைத்தான் முழுமையாக நம்ப வேண்டும். நீங்கள் ஆஞ்சநேயர் பகவானை தினம் தினம் யார் வழிபடுகிறார்களோ, அவர் நாமத்தை அவர் ஸ்லோகத்தை தினம் யாரெல்லாம் சொல்லி வருகிறார்களோ அவர்களுக்கு ஆரோக்கிய சீர்கேடு வராது. ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்ராய நமோஸ்துதே. அல்லது ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய ஸ்ரீ வாயுகுமாராய ராமதூதாய அஞ்சனா மமோசம் குரு குரு சுவாகா. எந்தெந்த நிறைய பேருக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. எல்லா ஸ்லோகங்களையும் நீங்கள் வந்து எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, தைரியத்தை கொடு, என் வீட்டில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்களை அகற்றிவிடு, என் மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, மனைவி நன்றாக இருக்க வேண்டும், என் கணவன் உடல்நலம் சரியில்லை, என் கணவனுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. கடனாளிகள் தினம் தினம் ஃபோன் செய்யும் பொழுது மனம் பக்கு பக்கு என்று எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சி போல இருக்குது எங்களுக்கு. அதிலிருந்து நாங்கள் மீண்டு வரணும். அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? வெளிநாடு யோகம் இப்பொழுது மீனராசினியர்களுக்கு நிச்சயம் உண்டு. ஜென்மத்தில் ராகு, ராகு வெளிநாட்டு அயல்நாட்டு கிரகம். இந்த நேரம் முயற்சி செய்யும் பொழுது குருவின் பார்வை நேரடியாக ஏழாம் வீட்டின் மீதும் ஒன்பதாம் இடத்தின் மீதும் 11ஆம் இடத்தின் மீதும் வெளிநாடு செல்ல நல்ல வாய்ப்பு உருவாகும். முயற்சியை தொடர்ந்து கொண்டே வாருங்கள். ஒரு நாள் அந்த முயற்சிக்குண்டான சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி சுலபமாக கிடைக்கும். அடுத்து கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. ஒரு சிலருக்கு புதிதாக வேறு ஒரு மூன்றாவது நபர் ஆணால் சில பெண்களுக்கும் பெண்ணால் சில ஆண்களுக்கும் சில சிக்கல்கள் வரக்கூடிய நேரம். ராசியில் ராகு. ராகு நிறைய செய்வார். உங்கள் கற்பனை வளம் மிகுந்ததாக இருக்கும். இதை செய்யலாம், அதை செய்யலாம், இதை பண்ணால் இத்தனை லட்சம் வரும், இத்தனை கோடி வரும் அப்படின்னு நிறைய கற்பனைகளை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அந்த கற்பனைகளை எல்லாம் நிஜமாக்க வேண்டும் என்றால் ராகுவையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வீடு கட்ட, நிலம் வாங்க, இதுக்கெல்லாமே அந்த தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த துர்கை அம்மனை வழிபடுவது. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. துர்கை காயத்ரி எல்லாம் நீங்கள் சொல்லி வழிபடும் பொழுது அந்த சக்தி உடம்பில் இறங்கும்.
ஏற்கனவே கிரகங்களால் சனி கிரகத்தின் ஆதிக்கம் உடல் உச்சி முதல் பாதம் வரை சனியின் ஆதிக்கம் உள்ளது. ஏழரை சனியின் கட்டுப்பாட்டில் நீங்கள் உள்ளீர்கள். இப்போ நல்லா இருக்குன்னா சந்தோஷப்பட்டுங்க. அந்த நல்லா இருக்கக்கூடிய நிலைமையை அப்படியே இன்னும் 10 ஆண்டுகளுக்கு நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதை எப்படி கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதில் முழு கவனம் செலுத்துங்கள். ஒன்றும் கோயிலில் போயிட்டு காலிலிருந்து நீங்கள் அப்படியே உருகி உருகி கும்பிட வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக கோயிலுக்கு போயிட்டு உங்கள் மனசில் அந்த பகவானை எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ தீபம் ஏற்றி, அந்த தீபம் ஏற்றி கற்பூர தீபமோ என்ன நெய் தீபமோ ஏற்றும் பொழுது அந்த மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை உள்வாங்கி, கண்ணுக்குள் உள்வாங்கி இதயத்தில் வைத்து கொண்டு ஒரு தாயிடம் ஒரு தந்தையிடம் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் ஒரு தாய் தந்தையிடம் நாம் எப்படி வேண்டுமோ, எனக்கு வீட்டுக்கு வந்தவொடனே என்னப்பா நீ ரொம்ப சோர்வாக இருக்கேன்னு கேட்பாங்க அம்மாவோ அப்பாவோ. இல்லைம்மா வியாபாரம் சரியில்லை, வேலை சரியில்லை, எனக்கு நான் கவர்மெண்ட் ஜாப்பில் வந்து எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும் போது கவலைப்படாதப்பா சரியாக போகும்பான்னு சொல்லி அந்த தாயோ தந்தையோ ஆசீர்வாதம் செய்யும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்தால் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் நீங்கும். எவர் ஒருவருக்கு தாய் தந்தையரின் ஆசீர்வாதம் இருக்கிறதோ அந்த நபருக்கு எத்தனை கஷ்டங்கள், எத்தனை ஏழரை சனிகள் ஒன்றாக வந்தாலும் எந்த கெட்டதும் வராது. அந்த தாய் கிட்ட இருக்கும் பொழுது தாய் தந்தையரிடம் அப்பாவும் தாயும் தந்தையும் ஒரு புனிதமான உறவுகள். தாய் வந்து அந்த பிறக்கும் பொழுது 10 மாதம் மிகப்பெரிய கொடிய, அதாவது இருக்கிறதுலே கொடியது வந்து பிரசவ வலி தான், நரக வலி, மறுபிறவி எடுப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு மகா துன்பத்தை அனுபவித்து தான் நாம் பிறவியாக ஜனனம் எடுக்கிறோம். அப்போ அந்த தாயும் அதன் பிறகு தந்தை காலம் காலமாக நல்ல அப்பாவை பற்றி நான் சொல்றேன். நீங்க சொல்றீங்க எங்க அப்பா இப்படி, எங்க அப்பா குடிகாரன், எங்க அப்பா நல்லவர் இல்லை, எங்க அப்பா இன்னொரு தொடர்பு வச்சுங்கிறார், எங்க அப்பானாலே எனக்கு சண்டை தான், எங்க அப்பா எனக்கு எதுவுமே செய்யல, நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பத்தி நான் சொல்றேன். நல்ல அப்பா, ஒரு நல்ல அப்பா உங்களுக்கு ஒரு கிடைச்சாருன்னா அவருக்கு எந்த நேரமும் தன் பிள்ளைகள் எந்த ரூபத்திலும் கஷ்டப்படக்கூடாது என்பதில் கவனமாக அவளுக்கு வேண்டிய செல்வங்களை பணங்களை சேமிக்க, வயதானாலும் சேமிக்கக்கூடிய நிலையில் நல்ல அப்பா எப்பயுமே இருப்பார்.
இப்போ உங்களுக்கு வந்து மனைவி ஸ்தானம், மனைவி அதாவது உங்களுக்கு குடும்பாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மீனராசிக்கு குடும்பாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். கணவன் மூலமாக நன்மைகள், மனைவி மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறுமணம் செய்ய காத்திருப்பவர்களுக்கு மறுமணம் வாய்ப்புகள் உண்டு. உங்க மனசை மட்டும் திடமா வச்சுக்கங்க, ஒரே ஸ்டெடியா இருங்க. அந்த மதில் மேல் பூனை போல் இப்படியா அப்படியான்றது அப்படி இருக்க வேண்டாம். ஒன்றுக்கு ஒரு 3 இதை நீங்கள் சூஸ் பண்ணுங்க, ரெண்டை மனசுக்குள்ளே வச்சுங்க, ஒன்றே ஒன்று இதுதான் நமக்கு வந்து வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். இது மூலியமாக தான் நம்ம இழந்த செல்வங்களை திரும்ப பெற முடியும். ஒருவருக்கு மரியாதை, கௌரவம், சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, புகழ் இவை அனைத்தையும் கொடுப்பது பணம். அதன் பிறகு அதற்கு அப்புறமா உங்களுக்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய சாதனை, சாதனை எல்லாராலும் செய்ய முடியாது. அதனால் தெய்வத்தை வழிபடுங்க. மீனராசினியர்களுக்கு ஏழரை சனி நமக்கு நடந்திருக்குன்னு நடந்துருக்கு. சுற்றி இருக்கவங்கெல்லாம் பகையாவாங்க, உறவுகள் எல்லாம் உங்களுக்கு போர்க்கடி தூக்குவாங்க. மீனராசிக்கு சொந்தக்காரர்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். அது சொல்லும்போது ஒரு நேயர் என்னை கேட்டுனே இருந்தார், என்ன நீங்கள் அடிக்கடிக்கு அதை சொல்கிறீங்களேன்ட்டு. உங்களை நீங்கள் வந்து எல்லா சமூக வலைதளத்துலையும் இப்படி தான் உங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்றாரு. இதுதான் சொல்ல முடியும். ஏழரை சனினா அதுதான் ஏழரை சனி. அந்த ஏழரை சனி உறவுகளால் ஒரு மனுஷனுக்கு என்ன, ஒரு குடும்பத்தில் என்ன, ஒன்று பணம் இல்லை, கஷ்டப்படுறோம், வேலை இல்லை, அது இல்லை. இது வந்து பெரும்பாலும் மிகப்பெரிய பிரச்சனை. இன்னும் பல பெரிய பழைய பிரச்சனைகள் பல பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லை. 60 வயசுல புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிறாங்க, 50 வயசு சண்டை போட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிந்து 87 வயது. இதை ஒரு சிலர் எனக்கு வேண்டப்பட்டவர்களாக இந்த பதிவை பார்ப்பார்கள், அவங்களுக்கும் இது தெரியும். 87 வயசுல புருஷன் இப்படி இவ்வளோ தொல்லை கொடுக்குறாரு, இவ்வளோ, அதாவது மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் ஒழுங்கினமாக சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இது கிரகங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய் உறவு கிரகம், புதன் மாமா தாய் மாமா கிரகம், சுக்கிரன் மனைவி கிரகம், சனி மகன் மகள் கிரகம், சூரியன் தந்தை கிரகம், சந்திரன் அன்னை கிரகம், ராகு தாத்தா பாட்டி கிரகம், அப்பா பெத்த தாத்தா பாட்டி கிரகம், கேது அம்மா பெத்த தாத்தா பாட்டி கிரகம்.
இதுதான் இந்த ஊர் இந்த சூரிய குடும்பமே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை வெறும் பணத்துக்கோசரம் மட்டும் ஜோதிடத்தை உருவாக்கவில்லை. உறவுகளால் சில பிரிவுகள் வரும், சில சந்தோஷங்கள் வரும். எத்தனையோ உறவுகள் மூலமாக எத்தனையோ குடும்பங்கள் உயர்ந்திருக்கிறது. அப்படியே இரும்பு போல கரம் பிடிச்சி அரவணைச்சு தூக்கி விடுவாங்க ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது. அதெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து மனநிலை வந்து காலத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றமடைந்து இவங்க எப்போ வீழ்வாங்க, இவங்களை நம்ம தாக்கலான்ற மாதிரிலாம் இருக்கும். அப்போது உங்ககிட்ட பணம் நீங்கள் சேர்த்து வச்சுன்னா அந்த பணம் உங்களை காப்பாற்றும். ஒரு மனிதனுக்கு அவசியம் உடல் ஆரோக்கியம், குடும்ப நிம்மதி, வருமானம், நிரந்தர வருமானம், நிலையான வருமானம். கோடி கோடியாக 100 வீடு 200 வீடுன்னுலாம் தேவை, அது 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 அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் இருப்பதற்கு ஒரு சொந்த வீடு. இந்த காலத்தில் வந்து சொந்த வீடு இல்லைன்னா வாடகை கட்டியே வாழ்க்கையே வீணாக போயிடும். அது மாதிரி ஒரு உச்சத்தை தொட்டிருக்குது. 25,000 30,000 40,000 தான் வாடகை. கம்மி கம்மி. நான் சொல்கிறது மிடில் கிளாஸ், ஹை சொசைட்டிலாம் வேற இருக்கும். அப்போது பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வயதில் 20 வயதில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள், 25 வயதில் இருக்கக்கூடிய மீனராசி, 25 30 35 வயசுல இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் கடன் வாங்குங்க, நிலம் வாங்க, வீடு வாங்க. வாடகை கட்டுறதுக்கு பதிலாக ஒரு வீடை, ஒரு இடத்து ஒரு வீடை வாங்கி, அவுட் ஆஃப் சிட்டிக்குள்ள வீடை வாங்கி அங்கே தங்கிட்டு அந்த அந்த வாடகை கட்டுறதுக்கு பதிலாக இஎம்ஐ கட்டுங்க. புத்திசாலித்தனம். நீங்கள் 10 வருடம் பிறகு நீங்கள் வாங்கின இப்போ ஒரு 50 லட்சம் நீங்கள் லோன் வாங்கி ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அது 10 வருஷம் போட்டீங்கன்னா அது 5 கோடியாக நிற்கும். வாழ்நாள் முழுவதும் சம்பாதிக்க முடியாது உழைச்சாலும். அது போன்ற அதுக்கு உங்கள் ராசியில் வந்து செவ்வாய் இப்போ நல்லா இருக்காரு. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மீன லக்னமாக இருந்து மீன ராசியாக இருந்தால் 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தோ 11ஆம் இடத்தில் மகர ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் சொந்த வீடு யோகம் அதிகமாக இருக்கும். அந்த செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தாலும் துலா ராசியில் இருந்தாலும் நிலம் வீடு பிரச்சனைகள் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். அந்த நிலம் வீடு பிரச்சனைகள் தீர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானை வழிபட்டு முருகப்பெருமானின் பாதத்தை சரணடையுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு இஷ்ட தெய்வம் செவ்வாய் பகவான், முருகப்பெருமான். அவரே பாக்கியஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான், முருகப்பெருமான் தான். தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். என்னங்க, முதல்ல சனி மகாவிஷ்ணு பகவானை கும்பிட சொன்னீங்க, அது சனி தோஷத்துக்கு. பொதுவாகவே காமனாகவே பார்த்தீங்கன்னா மீனராசினியர்கள் அங்காரக பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிரிகள், துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள் அனைத்தையும் தவிர்த்து விடலாம்.
எல்லா நன்மையும் எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு உண்டாகட்டும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். வாழ்க வாழ்க, நூறாண்டுகள் சிறப்போடு வாழ்க வாழ்க. வணக்கம்.